ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ரொம்ப அதிசயமான ரெசிபி. இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு recipe. Instant powder for lemon juice, premix powder for lemon juice. Lemon ஜூஸுக்கு பவுடரை பண்ணி வச்சுருவோம்.
அமெரிக்காலேருந்து டேங்குன்னு ஒரு ஃபேமஸ் பிராண்ட் வராதா? ஒரு பவுடர் ஃபார்மில் வரும். பவுடரை போட்டோம், தண்ணியை ஊற்றினோம், ஆரஞ்சு ஜூஸ் ரெடி, அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? அதே மாதிரி ஒரு ரெசிபி. எலுமிச்சம்பழ ஜூஸுக்கு ஒரு பவுடரை பண்ணி வச்சுட்டுருவோம். உங்களுக்கு எப்போ ஜூஸ் குடிக்கணும்னு தோணுதோ ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடர் ஒரு டம்ளரில் போடுங்க, தண்ணியை ஊற்றுங்க, கலக்குங்க, குடியுங்க. டேங்கோட ஈக்குவலண்ட். ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி.
எங்கேயாவது டிராவல் பண்றீங்களா, இந்த பொடியை கையில எடுத்துன்னு போங்க. எப்போதும் கையில தண்ணி இருக்கும். இந்த பவுடரை 2 டீஸ்பூன் போட்டு கலக்கினேன்னா ஜூஸ் ரெடி. திடீர்னு விருந்தாடி வந்துட்டாலா கவலைப்பட வேண்டாம். இந்த பவுடரை 2 டீஸ்பூன் போட்டு கலக்கினேன்னா ஜூஸ் ரெடி. இந்த பவுடரை பண்ணி வச்சிருந்தேன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு இருக்கும். வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க வேண்டாம். இது ஒரு INSTANT POWDER, இது ஒரு ப்ரீமிக்ஸ் பவுடர், இது ஒரு readymix powder. No chemicals, no preservatives, natural juice, Tang மாதிரி இருக்கும். எந்த சீசன்ல எலுமிச்சம்பழம் சீப்பா கிடைக்கிறதோ அப்ப இந்த ஜூஸை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வெயிலே காய வைக்க வேண்டாம். ஆத்துக்குள்ளேயே 3 நாள் 4 நாள் வச்சிருந்தேன்னாக்கா பவுடர் ரெடி. தேவையான சாமான்கள் ரெண்டே ரெண்டு. நான் இப்போ வந்து எலுமிச்சம்பழம் 12 எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு இருக்கேன். சர்க்கரை எவ்வளோங்கிறது ஜூஸை புழிஞ்சிட்டு நான் சொல்றேன். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஜூஸ் எடுத்துக்கணும். இதுல இருக்கிற விதையை எடுத்துடணும். 12 பழம் எடுத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இதுல இருக்கிற விதையெல்லாம் எடுத்துன்றேன் ஒரு ரவுண்டு.
இதோட புழிஞ்செல்லாம் சமயத்தில் கசந்து போயிடும். அதனால் கூடிய மட்டும் விதையெல்லாம் எடுத்துருங்க ஃபஸ்ட் ஸ்டேஜ்லேயே.
இந்த மாதிரி கொட்டையெல்லாம் எடுத்துட்டுருங்கோ. இப்போ வந்து இந்த இதுல புழியப்போறேன். இப்போ வந்து பியூரா வடிகட்டிக்கிறேன், அளந்துக்கிறேன் எவ்வளவு இருக்குன்ட்டு.
கொஞ்சம் பல்ப்பு, சின்ன சின்ன விதைகள் இருக்கலாம்.
இது வந்து ஒரு கிண்ணம் இருக்கு. ஸ்டாண்டர்ட் ஆஃப் கப்பு 125 ml, அரை டம்ளருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. இந்த கிண்ணத்தால ஒரு கிண்ணம் ஜூஸ்னாக்க 3 கிண்ணம் சர்க்கரை, 1:3, அதான் கணக்கு. அப்படி உங்களுக்கு சுகர் ஜாஸ்தி வேணும்னாக்க இன்னொரு அரை கிண்ணம் சுகர் போட்டுக்கோங்க. 3 கிண்ணம் சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஒரு கிண்ணம், 2 கிண்ணம், 3 கிண்ணம் சர்க்கரை.
இந்த ரெசிபி எவ்வளவு சிம்பிள் பாருங்க. ஒரு அகலமான தட்டை எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிண்ணம் ஜூஸ் எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு தட்டு இருந்தா போதும். நீங்க 2 கிண்ணம் ஜூஸ் எடுத்துட்டேன்னாக்கா இந்த மாதிரி 2 பிளேட் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, இதை வந்து சூடு பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த பிளேட்ல விட்டுக்கிறேன். சர்க்கரையை யூனிஃபார்மா தூவுங்கோ. ஜூஸ் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலயும் சர்க்கரை இருக்கணும். இப்போ சர்க்கரையை ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்கோ. ஜென்டிலா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்கோ. கலக்க வேண்டாம், சர்க்கரை கரைஞ்சிடக்கூடாது. பாருங்கோ, சர்க்கரையும் ஜூஸும் இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் ஆகிருக்கணும். கலக்கவே கலக்காதீங்கோ, சர்க்கரையை கரைய விட்டுடாதீங்கோ. இந்த பிளேட்டை ஃபேன் அடிக்கடி போடுற இடத்துல அப்படியே வச்சிருங்க. 24 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த சர்க்கரையும் ஜூஸும் நல்லா பிளெண்ட் ஆகி திக்கா மிக்ஸ் ஆயிடும். திக் பேஸ்ட் மாதிரி கெட்டியாயிடும். வெயிலே வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். 24 மணி நேரம் கழிச்சு பார்ப்போம். 24 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி செட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு போர்க்கோ அல்லது தோசை திருப்பியோட நுனியாலேயோ நல்லா ஸ்க்ரேப் பண்ணி விட்டுருங்க. பாருங்கோ, இந்த மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா ஸ்க்ரேப் பண்ணி விட்டுருங்க.
இப்போ ஜென்டிலாக ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ரொம்ப போட்டு கிளறாதீங்க, ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணுங்க. இதில் இப்போ லேசாக ஈரப்பசை இருக்கும். 2 டேஸ் ஆகிடுச்சு, நல்லா ஹார்ட் ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு வாட்டி கிளறி விட்டுடுறோம்.
நேத்தியை விட இன்னைக்கு கொஞ்சம் ஹார்ட் ஆயிடுச்சு பாருங்க. கல்கண்டு மாதிரி ஆயிட்டு வருது பாருங்க.
இந்த மாதிரி நல்லா பிரித்து விட்டுருங்க. அடியில் கொஞ்சம் ஈரம் இருக்கும், அதெல்லாமல் நல்லா கிளறி விட்டுருங்க.
90% ஹார்ட் ஆயிடுச்சு. சத்தத்தை கேளுங்க. தேர்ட் டேயும் காயட்டும். இன்னியோட 3 நாள் ஆயிடுத்து. நல்லா கல்கண்டு மாதிரி ஹார்ட் ஆயிடுத்து பாருங்க. ஈரப்பதமே இல்லை. இன்னும் ஒரு நாள் காயட்டும். நாளைக்கு மிக்சியில பொடி பண்ணிப்போம். ஈஸியா வருது பாருங்க, ஒட்டவே இல்லை, ஈரப்பதமே இல்லை. இன்னும் ஒரு நாள் இருக்கட்டும், அவசரப்பட வேண்டாம். 4 நாள் காய வச்சேன். நல்லா ஹார்டா கல்கண்டு மாதிரி ஆயிடுச்சு. இப்ப இதை வந்து மிக்சியில பொடி பண்ணிக்கிறேன். ஒட்டவே இல்லை பாருங்க.
This is Indian lemon Tang.
சூப்பரா இருக்கு, நல்ல வாசனை, ஒயிட் கலரா இருக்கு. இதுல லெமன் நிறைய இருக்கு. லெமன் சிட்ரிக் ஆசிட், சிட்ரிக் ஆசிடுங்கிறது சூப்பர் ப்ரிசர்வேட்டிவ்ஸ். அதனால இந்த பொடியை நீங்க வெளியிலேயே வச்சுக்கலாம், ஒரு வருஷத்துக்கு ஒண்ணுமே ஆகாது. சிட்ரிக் ஆசிட் இருக்கிற இடத்துல பங்கஸ் வராது, பாக்டீரியா வராது, மோல்ட் எல்லாம் வராது. ஆனா சிட்ரிக் ஆசிட் வந்து மெட்டலை அட்டாக் பண்ணும். இந்த பொடியை நீங்க மெட்டல் பாத்திரத்துல ஸ்டோர் பண்ணாதீங்க, கண்ணாடி பாட்டில்ல ஸ்டோர் பண்ணுங்க, இல்லைனாக்கா ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதிசயம் பாருங்க, லெமன் ஜூஸ பவுடரா பண்ணியாச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இது ரொம்ப நல்லது. இது வந்து லெமன் இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் பவுடர். இந்த பவுடரை வச்சுட்டு இப்போ ஜூஸ் பண்ணி காமிக்க போறேன். இப்போ வந்து எவ்வளவு ஈஸியா ஜூஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒரு கிளாஸுங்கிறது ஒரு டம்ளர் கணக்கு, 200 மில்லி. ஒரு கிளாஸுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடர்.
இது Tupperware brand, food grade plastic. இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், no problem. Citric acid attack பண்ணாது. Lemon Tang.
ஒரு கிளாஸுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடர். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு டம்ளருங்கிறது 200 ml. Lemon juice ready. இப்படியே நீங்க பிளைனா வேணாலும் குடிக்கலாம். நான் சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுட்டு இருக்கேன். இந்த வெயில் நாளுக்கு ரொம்ப குளிர்ச்சி. 15 நிமிஷம் ஊற வச்சேன்னா அப்படியே பொப்பின்றும். இதுல ஒரு டீஸ்பூன் போடுறேன், இதுல ஒரு டீஸ்பூன் போடுறேன், அவ்வளவுதான். சப்ஜா சீட்ஸ் ஆப்ஷனல். துளசி போட்டுக்கலாம், புதினா போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்க சாய்ஸ். லெமன் ஜூஸ்க்கு எப்போதும் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. அது வந்து ஸ்வீட்டை வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கும். இங்க பாருங்க, ஒரு பிஞ்ச் போடுறேன்.
Salt always enhances sweetness.
Super juice எப்படி இருக்கு பாருங்க. 2 மினிட்ஸ்ல LEMON JUICE ரெடி.
சில பேர் 2 ட்ராப் ரோஸ் எசன்ஸு, பன்னீர் எதை வேணாலும் போட்டுக்கிறா, உங்கள் சாய்ஸ்.
உங்களுக்கு ஸ்வீட் கம்மியா இருக்குன்னாக்க இன்னொரு டீஸ்பூன் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் குடிச்சு பார்த்தேன், எனக்கு ஸ்வீட் கொஞ்சம் கம்மியா இருந்தது, அதனால இன்னொரு டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். சூப்பரா இருக்கு, ஃப்ரெஷ் லைம் ஜூஸ் மாதிரி இருக்கு. நிறைய ஐஸ்கிரீம்ஸ், நிறைய ஜூஸ் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. Instant lemon premix powder ready from Dhoolkappu kitchen. Thank you, bye, Jai Hind.